எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் குனிஞ்சு நிமிரும் போது வயிற்றை எக்கிக்கணும், எக்கிக்கிட்டே வேலை செய்யணும். ஒரு துணியை அலசுறீங்க, வீட்டில் துணி துவைக்கிறீங்க, துணியை அலசுறீங்க, குனிஞ்சு நிமிர்ந்து அந்த வாளியில் வந்து இருக்கிற தண்ணியில் நீங்கள் துவைச்ச துணியை அலசுறீங்க அப்படின்னா குனிஞ்சு நிமிர்ந்து அலசுவீங்க, அப்படி தானே? அப்போ வயிற்றை எக்கிக்கணும். அது மாதிரி ஒரு வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க, அப்போ வயிற்றை எக்கிக்கணும். வயிற்றை வந்து தாங்கி பிடிக்கணும். வயிற்று தசைகளுக்கு ஒரு குணம் உண்டு, என்னென்னா அந்த வயிற்று பகுதி உள்ளுக்குள்ளே இருக்கிற இரைப்பைகள் அதை தாங்கி பிடிக்கிற தன்மை வந்து அந்த தசைகளுக்கு உண்டு. தசைகளோட தன்மையே என்னென்னா, தசைகளோட வேலை என்னென்னா உடல் உறுப்புகளை தாங்கி பிடிக்கணும். ஒரு எலும்புகளை தாங்கி பிடிக்கணும், எலும்புகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், மார்பெலும்புக்கு பாதுகாப்பாக இருக்கணும் மார்பு தசைகள். அப்புறம் வயிற்று பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பகுதியில் எலும்புகள் கிடையாது. அப்போ வயிற்று பகுதியில் இரைப்பைகள் இருக்குது, கல்லீரல் இருக்குது, கணையம் இருக்குது, சிறுநீரகம் இருக்குது, குடல் இருக்குது. எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிற தன்மை எதை நம்பி இருக்குது? அந்த வயிற்று பகுதி தசைகளை நம்பி தான் அந்த உள்ளுக்குள்ளே உறுப்புகள் இருக்குது. அப்போ அதை தாங்கி பிடிக்கிற தன்மை தான் அந்த வயிற்று பகுதி தசைகளோட வேலை. அப்போ நம்ம ஒரு வேலையை செய்யும்போது வயிற்றை தொங்க விட்டுறக்கூடாது, வயிற்று பகுதியை தாங்கி பிடிக்கணும், வயிற்றை எக்கிக்கிட்டே வேலை செய்யணும். ஒரு நடக்கிறோம், ஓடுறோம், வயிற்றை எக்கிக்கணும். குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறோம், வயிற்று பகுதியில் ஒரு கவனம் இருக்கணும். வயிற்று பகுதியை தாங்கி பிடிக்கிற அந்த தன்மை வயிற்று பகுதி தசைகளுக்கு அந்த வேலையை அது நாம் கொடுக்கணும். வயிற்றை தாங்கி பிடிக்கிறோம். எக்குறோன்னா என்ன அர்த்தம்? தாங்கி பிடிக்கிறோன்னு அர்த்தம். எக்குதல் அப்படின்னா என்னென்னா முக்குறது, அதாவது வயிற்றை ஊத விடாமல், பலூன் மாதிரி ஊத விடாமல், தொங்க விடாமல் வயிற்று பகுதியை தாங்கி பிடிக்கிற அந்த தன்மை தான் எக்குறது. எக்கிக்கிட்டே குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கும்போது வயிறு ஆட்டோமேட்டிக்காக உள் வாங்கணும். குனிகிறோம், நிமிறோம், ஒரு கல்லை தூக்குறோம், ஒரு வாளியை தூக்குறோம், வாளியில் தண்ணியை தூக்குறோம், தண்ணி குடத்தை தூக்குறோம், தோளில் தூக்க வச்சு போகிறோம், அதில் தூக்கிட்டு போகிறோம், வாளி நிறைய தண்ணியை தூக்கிட்டு போகிறோம், ஒரு மூட்டையை தூக்குறோம், ஒரு பொருளை எடுக்கிறோம், குனிகிறோம், நிமிர்றோம் அப்படின்னா வயிற்று பகுதி ஆட்டோமேட்டிக்காக உள்நோக்கி போகணும், உள்நோக்கி போயிடணும், எக்க ஆரம்பிச்சிடணும், எக்கிக்கிட்டே வேலை செய்யணும். இந்த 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 செயல் இயற்கையான செயல். அதனால் இதை நீங்கள் வந்து கொஞ்சம் பயிற்சி பண்ணாலே போதும், தானாக அது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது இயற்கையானது என்பதற்கு அதுதான் சான்று. செயற்கையானது தான் நீங்கள் பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இயற்கையானதுங்கிறது என்னென்னா அந்த வழியில் திருப்பி விட்டுட்டா போதும். இயற்கையானது என்றால் அது ஒரு நீரோடையில் வந்து அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கல, அது மாதிரி தான் அது. எதிர் நீச்சல்ங்கிறது செயற்கையானது. அதனால் இயற்கையானது என்பது நீரோடையில் அதன் நீரின் போக்கில் பயணிப்பது போன்று தான். அதை நீங்கள் செய்து காய்ச்சிட்டா போதும், அது இதுதான் வழின்னு காமிச்சிட்டா போதும், அது பாட்டுக்கு தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த வயிற்றை எக்கிறதுக்குள்ள எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் வயிற்றை தாங்கி பிடிக்கணும், அடி வயிற்றை தாங்கி பிடிக்கணும், எக்கணும், உள்வாங்கணும். ஒரு குனிஞ்சு நிமிர்றோம் அப்படின்னா வயிறு ஆட்டோமேட்டிக்காக உள்வாங்க ஆரம்பிச்சிடணும். அப்போது நமக்கு தொப்பையே வராது. தொப்பை ஏன் வருதுன்னா அந்த தாங்கி பிடிக்கிற தன்மையை இழக்குது. நிறைய சாப்பிட்றோம், சோம்பேறியாக இருக்கிறோம். அந்த சோம்பேறித்தனங்கிறது என்னென்ன, இந்த வயிற்று பகுதி தசைகள் வந்து தனது வேலையை செய்ய மறுக்கிறது, தனது வேலையை செய்வதற்கு அது மறந்து விடுகிறது, குழம்பி விடுகிறது. தனக்கு என்ன வேலைங்கிறது அதுக்கு தெரில.
சோம்பேறித்தனங்கிறது இந்த கை கால்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உடம்புக்கு மட்டும் இல்லை. உடம்புல தானே வயிறுலாம் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு செல்களுக்கும் சோம்பேறித்தனம், ஒவ்வொரு உறுப்புகளும் சோம்பேறித்தனம். கைக்கு சோம்பேறித்தனம், ஒரு வேலையை செய்வதற்கு கைகள் சோம்பேறித்தனம், கால்கள் நடப்பதற்கு சோம்பேறித்தனம், வயிற்று பகுதி தசைகளுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, தாங்கி பிடிக்கிற தன்மை, அது தனது வேலையை செய்ய மறுக்கிறது, சோம்பேறித்தனம் படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா தொங்க ஆரம்பிச்சிருது. அதான் தொப்பை. அது விரிய ஆரம்பிச்சிருது. நிறைய நிறைய சாப்பிட சாப்பிட அது பலூன் மாதிரி விரிய ஆரம்பிச்சிருது. வயிற்று பகுதி தசைகளுக்கு தாங்கி பிடிக்கிற அந்த திறன் இழந்து விடுகிறது, மறந்து விடுகிறது. ஏன்னா நம்ம உடல் உழைப்பதே கிடையாது. ஆனால் நல்லா சாப்பிட மட்டும் செய்கிறோம். உடல் உழைப்பதே கிடையாது, நல்லா சாப்பிட்றோம். உடல் உழைப்பதற்கு சோம்பேறித்தனப்படுகிற உணவுகளை சாப்பிட்றோம். இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டா சோம்பேறித்தனம் தான் வரும். அப்போ உழைக்கணும்னா அதுக்கு ஒரு உணவு இருக்குது. நாம் வந்து சோம்பேறித்தனமாக இருப்பதற்கு ஒரு உணவை சாப்பிட்றோம். அது என்னென்னா கைகள் சோம்பேறியாகுது, கால்கள் சோம்பேறியாகுது, வயிற்று பகுதி தசைகளும் சோம்பேறியாகி விடுகிறது. தாங்கி பிடிக்கிற அந்த வேலையை அது செய்வதில்லை. அப்போ நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாதான் நமது உடல் உறுப்புகள் எல்லாமே வேலை செய்யும், கை கால்கள் எல்லாமே வேலை செய்யும். வயிற்றுப்பகுதி தசைகள் அதுக்கோட வேலை என்ன? தாங்கி பிடிக்கணும். அடி வயிற்றில் அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற இறப்பையை தாங்கி பிடிக்கணும். பாருங்கள், நல்ல பாடி பில்டராக இருப்பாங்க, நல்ல வயிறு சிக்ஸ் பேக்காக இருக்கும். அவங்க எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் அந்த வயிறு ஊதாது, பெருசாகாது. காரணம் என்னென்னா அது தாங்கி பிடிக்குது. அந்த அடி வயிற்று பகுதி தசைகள் இருக்குல்ல, அது வந்து இறப்பை எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் அது ஒரு அழுத்தத்தை தாங்கி பிடிக்குது, முட்டு கொடுக்குது. முட்டு கொடுத்து அது பெருசாகாமல் விடாமல் பார்த்துக்குது. அப்போ ஒரு அழுத்தம் கிடைக்குது. எவ்வளோ தான் சாப்பிடுங்க, அந்த வயிற்று பகுதி அவங்களுக்கு வந்து பலூன் மாதிரி விரியாது. அப்போ ஒரு அழுத்தம், அந்த தசைகள் தாங்கி பிடிக்க ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த அழுத்தம் தான் அவர்களுக்கு நல்ல செரிமான திறன் அதிகமாக இருக்கும். இப்போ வயிறு வந்து ஊதிடுச்சு வைங்களேன், அது விரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த அழுத்தங்கிறது கிடைக்காது. இந்த அடி வயிற்று சிக்ஸ் பேக்கு அந்த வயிற்று பகுதி தசைகளுக்கு அது ஒரு அழுத்தம், அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அடி வயிற்று பகுதியில், வயிற்று பகுதியில் இறப்பையில் ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அந்த சிக்ஸ் பேக் அந்த உறுதி அடி வயிற்றில் உறுதி இல்லாதவங்களுக்கு எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் அந்த விரிஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது முட்டு கொடுக்காது, தாங்கி பிடிக்காது, உள்நோக்கி அழுத்தாது. அந்த அழுத்தம் இல்லாதனால தொப்பை உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். அப்போ மலச்சிக்கல் வருவதற்கு இதுவும் மிக முக்கிய காரணம். வயிற்று பகுதி தசைகள் தாங்கி பிடிக்கணும், அழுத்தணும், தள்ளணும், உள்நோக்கி தள்ளணும், எக்கணும். எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் அந்த வயிறு ஒட்டிக்கிட்டு போகணும், ஊதிக்கிட்டு போகக்கூடாது. அப்போது இந்த எக்கிறோம்ல, ஒட்டிக்கிட்டு போகிற அந்த உள்நோக்கி தள்ளுகிற ஒரு தசை, முட்டு கொடுக்குற அந்த வேலை, அந்த அடிவயிற்று தசைகளுக்கு செய்கிற அந்த வேலை இருக்குது பாருங்கள், அதுதான் ஒரு அழுத்தம். இறப்பைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிடு, நான் தாங்கிக்கிறேன், வயிறு பெருசாகாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அது முட்டு கொடுக்கும். அதே நேரத்தில் கண்டதையும் சாப்பிடாத, சோம்பேறித்தனமாக ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடாத, நல்ல உணவுகளை சாப்பிடு அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. நீங்கள் சிக்ஸ் பேக்லாம் வைக்கிறாங்கன்னா சும்மா சோறு பூரி பொங்கல்னு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்கும். அது வந்து உழைப்பதற்கு ஏற்ற உணவு முறைகள். இட்லி பூரி பொங்கல்லாம் வந்து சோம்பேறியாக்குகிற உணவுகள். இதை சாப்பிட்டா சோம்பேறித்தனம் தான் வரும், உடற்பயிற்சி செய்கிற எண்ணமே வராது.
உழைப்பை பார்த்தாலே ஒதுங்க வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். சும்மாவே படுத்து கிடந்து சோம்பேறியாகவே டிவி எல்லாம் மொபைலில் பார்க்க தான் தோணும். அதனால் இது சோம்பேறி உணவுகள் இது. அதனால் இதை சாப்பிடக்கூடாது. அப்போது நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதன் மூலம், நம்மை உழைக்க தூண்டுகிற உணவுகளை உண்பதன் மூலம், நான் எந்தெந்த உணவுகள்லாம் சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும். மனித உணவுகள், இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள். அதனால் சரியான விஷயத்தை நாம் வந்து பயிற்சி கொடுத்துட்டாலே போதும், இதுதான் சரின்னு சொல்லிட்டாலே போதும், அதுக்கப்புறம் நம்ம சும்மா இருந்துடலாம். ஒரு வேலை செய்யும்போது குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு வேலை செய்கிறோம், ஒரு துணி துவைக்கிறோம், அலசுறோம், குனிஞ்சு நிமிர்ந்து அலசுறோம். அப்போ அந்த வயிறு உள்வாங்கணும், வயிறு எக்கிக்கணும், இதுதான் சரி, இப்படி தான் இருக்கணும். அப்போ அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நம்ம என்ன வேலை செஞ்சாலும் நமக்கு தொப்பையே வராது. அந்த செயலை நம்ம வந்து அந்த செயலில் நிப்பாட்டிட்டோம், அந்த அந்த செயலை சொல்லிட்டோம். உன் வயிற்று பகுதி தசைக்கு இதுதான்ப்பா உன்னுடைய வேலை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம். சொல்லிவிட்டு அப்புறம் எந்த வேலை செஞ்சாலும் வயிற்றை எக்கிற மாதிரி ஒரு 10 நாளைக்கு பயிற்சி எடுக்கணும். அப்பப்போ பயிற்சி எடுத்துட்டா போதும், அதுக்கப்புறம் அது தானாக செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் இதுக்கு வெறுமனே இதுக்கு உணவு கட்டுப்பாடெலாம் தேவை. சோம்பேறி நம்மளை வந்து சோம்பேறியாக்குகிற உணவுகளை சாப்பிட்டோன்னு வைங்க, அந்த செயல் நடக்காது. அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணாக்கா அந்த வயிற்றுப்பகுதி நம்ம சிலர் என்ன தான் உடற்பயிற்சி பண்ணாலும் எனக்கு வந்து 6 பேக் வரல, நான் குண்டாகவே இருக்கேன், ஃபிட்டாகவே ஆகலைன்னு நினச்சிப்பாங்க. அவங்க நினைக்கிறாங்க போய் பழுவை தூக்கிட்டா உட்காந்து நல்லா கஷ்டப்பட்டு தூக்கிட்டாக்கா உடம்பு உறுதியாயிரும்னு நினை, தானாக நடக்கும்னு நினை. இந்த மாதிரி நுட்பங்கள் இருக்குது. உடம்பு எப்படி செயல்படும் இந்த நுட்பங்களை கண்டுபிடிக்கணும், உணவு கட்டுப்பாட்டை கண்டுபிடிக்கணும். அது மாதிரி இந்த வயிற்று பகுதியை எக்கிக்கிட்டு ஒரு பழுவை தூக்கும்போது, ஒரு வெயிட்டை தூக்கும்போது வயிற்று பகுதியை உள்நோக்கி தாங்கி பிடிச்சிக்கிட்டு எக்கிக்கிட்டு ஒரு பொருளை தூக்கணும். அடி வயிற்று அந்த இறப்பைகளை தாங்கி முட்டு கொடுத்துட்டு ஒரு முட்டு கொடுக்கணும். ஒரு பொருளை தூக்குறோம், குனிகிறோம், குனிஞ்சு ஒரு பொருளை தூக்குறோம் அப்படின்னா அந்த வயிற்று பகுதி தசைகள் வந்து இறப்பைக்கு முட்டு கொடுக்கணும், தாங்கி பிடிக்கணும், தொங்க விட்டுறக்கூடாது. குனியும் போது தொங்கிடக்கூடாது. அதுதான் அந்த தொப்பையாக மாறுது. அப்போ இழுத்துக்கிட்டே போகும். நீங்கள் குனியும் போது வயிற்று பகுதியை தாங்கி பிடிக்கிற முட்டு கொடுக்குற அந்த செயலை செய்யாமல் அப்படியே தொங்க விட்டுக்கிட்டு ஒரு பொருளை தூக்குறீங்க அப்படின்னா தொங்க ஆரம்பிச்சிடும். இறப்பை வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். குனியும் போது இறப்பை தொங்க ஆரம்பிச்சிடும். வயிறு தொங்க ஆரம்பிச்சிச்சுன்னா இறப்பையும் தொங்க ஆரம்பிச்சிடும். அப்படி விரிய ஆரம்பிச்சிடும். எப்போல்லாம் குனிகிறோமோ நிமிர்றோமோ அப்போல்லாம் விரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அதை தாங்கி பிடிக்கணும், முட்டு கொடுக்கணும். அப்போ தான் குனிஞ்சாலும் நிமிர்ந்தாலும் வயிறு பெருசாகாது. எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் பெருசாகாது. அதே நேரத்தில் சாப்பிட வேண்டிய பொருளை சாப்பிட்ணும். எதை சாப்பிட்டாலும் இந்த செயலை செஞ்சுட்டா தாங்கி பிடிக்கும். நீ இட்லி பூரி பொங்கல் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டா அது தாங்கி பிடிக்கும்னு நினைக்காதீங்க. அது சோம்பேறி ஆகிடும். அந்த வயிற்று பகுதி தசைகள் வந்து தனது வேலையை செய்யாது, அது சோம்பேறியாக மாறிவிடும். அதனால் இதை இப்படி உணர்வுபூர்வமாக வந்து அந்த ஒரு விஷயத்த நம்ம உடலை எப்படி எளிதாக மாற்றுறது, கடினமாக முயற்சி செய்யாமல், என்னால் கடினமாக உடற்பயிற்சி செய்ய முடியாதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு நான் கொடுக்குற ஆலோசனையை பின்பற்றுங்க. அது யாருக்கும் பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தும். நான் சொல்கிறது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும்.